நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. அது வரைக்குமே திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி தான், இதுதான் எங்களுடைய பரப்புரை உத்தி அப்படின்னு சொல்லி வந்தீங்க பாஜகவோட சேர்ந்த ஒரு சூழல்ல. இப்போ வந்து நாங்க வெற்றி பெற கூட்டணியில இருப்போம், நாங்க இருக்கிற கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு. எதன் அடிப்படையில பேசுறார்? என்ன வியூகம் வச்சிருக்கிறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் 2024 நடந்த தேர்தலிலேயே அந்த தேர்தலோட கூட்டணி எந்த வியூகத்தில் அமைக்கப்படுது அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பாமகவோட பதில் என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்குரிய கூட்டணி உருவாக்குவதற்கு கருத்தில் கொண்டு இந்த கூட்டணி உருவாக்கி இந்த தேர்தல் நிற்கிறோம் அப்படிங்கிறதான் பாமகவோட அஃபிஷியலான ஸ்டாண்ட். அதான் எங்களோட நிலைப்பாடு. 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறது எங்களோட கணிப்பு, எங்களோட ஆசை. அதை நோக்கி தான் எங்களோட கூட்டணி அமையும். அது எந்த கட்சி அப்படிங்கிறது வந்து மருத்துவர் ஐயா அவர்களும் கட்சியோட தலைவர்களும் முக்கிய குழு கூட்டங்களும் கூடி முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி அமையிறது
பாஜகவை அப்பையும் உடன் வைத்து தான் இந்த முடிவை எடுத்திருந்தீங்க 2026ல.
அது எதையுமே இப்போதைக்கு சொல்ல முடியாதுல்ல. எந்த கட்சியோட கூட்டணிங்கிறது எந்த கட்சியும் முன்கூட்டியே டிக்ளேர் பண்ணுறதில்ல. டிக்ளேர் பண்ணுறவங்கள கூட ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கொடுக்கறலாம் கிடையாது. வாய்க்கு வந்து வாக்குறுதி யார் வேணால் இப்போ வேணால் கொடுக்கலாம். தேர்தல் சமயத்தில் தான் எந்த கட்சி யார் கூட கூட்டணி சேர்றாங்கிறது எல்லா கட்சியுமே முடிவு பண்ணுவாங்க. பாமகவும் அந்த நேரத்தில் அறிவித்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கும்போது இன்ன கூட தான் கூட்டணி, இன்ன கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழல் பாமகவுக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சிக்குமே கிடையாது. அதனால் நம்ம மட்டும் அந்த கேள்விக்கு போகணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை எப்படி பார்க்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கணும்னா, பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளுமே தொடர்ந்து மாற்றி மாற்றி பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே திமுக அதிமுக இரு கட்சிகள் மட்டுமே தனித்து ஆட்சியில் இருந்துட்டு வருது. அப்போது பிற கட்சிகள் பாமக உட்பட பல கட்சிகள் திறமையான ஆட்சியாளர்கள் இருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. மத்தியில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில் திமுக பாமக உட்பட எல்லா கட்சிகளும் பங்குதாரராக இருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக அன்புமணி அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக இருக்கும்போது 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தார், SC/ST பிள்ளைகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். இந்த மாதிரி மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டங்கள்லாம் கொண்டு வர முடிஞ்சதுக்கு காரணம் கூட்டணியில் நம்மளும் ஒரு பங்குல இருந்து நம்மளும் ஒரு அமைச்சரவையில் இருக்கும்போது அதை நேரடியாகவே செயல்படுத்த முடியுது. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாமக வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளோ அல்ல வேற ஏதோ கட்சி ஆட்சியில் இருந்து நம்ம வந்து வெறும் கூட்டணி ஆதரவுங்கிற அளவு மட்டும் இருக்கிறத விட எல்லார் ஓட்டையும் வாங்கி தானே ஜெயிக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் மந்திரி சபையில் இடம் கொடுக்கறது சரிதானே? எல்லா கட்சியிலும் திறமையானவர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இப்போ இல்லை 2024 தேர்தலின் போதே, பாராளுமன்ற தேர்தலின் போதே 26 ஒரு வெற்றிகரமான கூட்டணி அமைப்பு அந்த வியூகத்தை அடிப்படையில் தான் 2024 நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம்.
அதான் அந்த வெற்றி கூட்டணி அப்படிங்கறத எதன் அடிப்படையில குறிப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா இப்போ பாஜகவோட நாங்க கூட்டணி சேர போறதே இல்லை அப்படின்ற ஒரு தெளிவுபடுத்துறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணிட்டாரு.
தமிழ்நாட்டோட
இப்போ நீங்க பாஜகவோட கூட்டணியில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வெற்றி கூட்டணி அப்படிங்கிறது யாரை குறிப்பிடுறீங்க? இப்போ 2026லயும் இந்த பாஜகவோட நான் இந்த கூட்டணி வந்து தொடரும் அப்படின்னு உறுதிபட சொல்ல முடியுமா?
பாமக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கலாம், அதிமுகவோட கூட்டத்தில் இருந்திருக்கலாம், கூட்டணியில் இருந்திருக்கலாம். ஆனால் பாமகன்னு தனித்த பலமுள்ள தொகுதிகள், பாமகவுன்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாக்கு வங்கியின் அடிப்படையில் பாமக கூட சேரக்கூடிய கட்சிகள் மிகப்பெரிய வெற்றி பெறுது அப்படிங்கிறது கடந்த காலத்தில் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஆட்சி அமைச்ச கட்சிகள் எல்லாமே இங்கே இருக்கும்போது பாமகவோட பலத்தில் நாங்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறோமே தவிர இவங்க இருப்பாங்க, அவங்க ஜெயிப்பாங்க, அவங்க கூட நம்ம சேர்த்துப்போம் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. பாமகவுக்குன்னு வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகள் 100 சொச்சம் தொகுதிகள் பாமக வலுவாக இருக்குது. இந்த இடத்துல பாமகவோட ஆதரவு இருக்கக்கூடிய எந்த நல்ல கூட்டணியாக இருந்தாலும் அது ஜெயிச்சிரும் அப்படிங்கிற இடத்துல
இல்ல, வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க. அப்ப வெற்றி கூட்டணி அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு பிரதான கட்சிகள், ஒன்னு திமுக, அதிமுக, இல்ல மூன்றாம் அணி ஒன்றை நோக்கி பயணிக்கிறீங்களா?
அப்படின்னு அவசியம் கிடையாது. எப்போ வேணா மாறலாம். அப்படி இல்லை, ஒரு காலத்தில் அதிமுகவும் கிடையாது, அதுக்கு முன்னாடி திமுகவும் கிடையாது, காங்கிரஸ் இருந்தது, ஜனதா தள் இருந்தது, வெவ்வேறு கட்சிகள் இருந்தாங்க. திடீர்னு ஒரு கட்சி திமுக முளைச்சு வரலையா? இன்னைக்கு பார்க்கறதுக்கு திமுக வந்து 40 வருஷம் இருக்க மாதிரி இருக்கலாம். நான் longer term of time span பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக திடீர்னு முளைச்ச கட்சி தான். காங்கிரஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது 200-300 வருஷம் இருந்த கட்சி இங்கே ஆட்சியில் இருந்தாங்க. திடீர்னு திமுக வந்து ஜெயிச்சது, இப்போ அதே ரெண்டா உடஞ்சி அதிமுக இருந்தால் அதிமுக திமுக மாற்றி மாற்றி ஆட்சியில் இருந்தாங்க. யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிறத மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. நம்ம வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் ஆளுங்கட்சி ஆகணும் அப்படிங்கிறது யாரும் எழுதி வச்சது சட்டம்லாம் கிடையாது. அவங்கள தாண்டி யார் வேணாலும் வரலாம், அவங்களும் வரலாம், அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. என்ன கூட்டணிங்கிறதையும் பாமக அதுக்கான நேரத்தில் முடிவு பண்ணுமே தவிர இப்போவே முன்கூட்டி அதை கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம எதை மிஸ் பண்ணுறோன்னா, இல்லை இதில் எதை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா, இதில் வந்து பாமக எங்கே சாயும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அதிக ஆராய்ச்சி பண்ணி கேள்விகளெல்லாம் அதை நோக்கி வைக்கிறத விட பாமக கேட்ட இந்த கேள்வி, திமுக அதிமுக ரெண்டு கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கணுமா, அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் மட்டும்தான் அமைச்சர்களாக இருக்கணுமா, அதை தவிர வேறு எந்த கட்சியில் இருக்கவங்களுக்கும் எம்எல்ஏ ஆகிறதுக்கான தகுதி இருக்கிறவங்க மினிஸ்டர் ஆகிறதுக்கு அவங்க தகுதி இல்லையா?
இல்ல முன்கூட்டியே கணிச்சுதான் அவர் வெற்றி கூட்டணின்னு சொல்றாரு.
வெவ்வேறு கட்சிகள் பாமக தவிர்த்து மிச்ச கட்சிகளும் சேர்த்தே கேட்குறேன், அதில் இருக்கிறவங்க மினிஸ்டர் ஆனால் என்ன, அதில் நல்ல சேவை செய்யக்கூடியவர்கள், நல்ல உழைக்கக்கூடியவர்கள், திறமைசாலிகள் வந்து மக்களுக்கு செஞ்சா என்ன, திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் அமைச்சரவைங்கிறது எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்க பொதுமக்கள் கேட்கணும், எல்லா கட்சியினரும் கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் கேட்கணும் நம்ம சொல்கிறோம். அப்போ என்னன்னா நீங்கள் வந்து பாமக எந்த பக்கம் சாயும் அப்படிங்கிறத விட்டுட்டு, ஏன்னா அதை பற்றி பாமக எந்த வகையிலும் கோட் பண்ணவே இல்லை, இந்த கட்சி கூட சேருவோம் இந்த கட்சியை சேர்க்க மாட்டோம் அப்படிலாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை. கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறோம். கூட்டணி ஆட்சி அமையும், ஆட்சியில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஜனநாயககரமான ஒரு போக்கு, ஒரு ஜனநாயகம் வாய்ந்த ஒரு போக்கு. அதில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சிறிய கட்சிகளாக இருக்கிறவங்க வந்து பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க தன்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அப்படிதான் தமிழ்நாட்டிலேருந்து திமுகவோ பாமகவோ பிற கட்சிகளோ மத்தியில் இருக்கக்கூடிய அரசில் கூட்டணியாக இருக்கும்போது வெறும் 6 MP 8 MP 10 MP வச்சு நம்ம வந்து கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது மிகப்பெரிய வேலைகள் செய்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நிறைய பெர்ஃபார்மன்ஸ் காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அதனால அந்த மாநிலங்களுக்கு வாய்ப்பு நிறைய கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டுக்கு நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு. அப்போது அதே மாதிரி அந்தந்த வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அந்த பகுதிகளுக்கு அதிக சலுகைகள் வரணும், அதிக செயல் திட்டங்கள் வரணும், ஒரு ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கணும், புதியவர்கள் வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும், எல்லா ரோட்டையும் வாங்கி தான் ஜெயிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு ஜனநாயகமான ஒரு கோரிக்கை அப்படிங்கிற ஆங்கிள் அதை அப்ரோச் பண்ணால் எல்லாருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, பாஜக தரப்புல இருந்தும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கறது அவங்க தொடர்ச்சியாக சொல்லிட்டு
அது வேற வேற இருக்கலாம்.
அவங்களோட கருத்தை வரவேற்கிறோம்.
வராங்க. ஆனா இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் அவங்க எப்போ கட்சியை தொடங்குனாங்களோ அப்போதுல இருந்தே அடிப்படையில் அவங்களுடைய கொள்கையாகவும் இருக்கு.
அதெல்லாம் அவர் கேட்கறதே இல்லை.
ஆனா பாமக வந்து இப்போ நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பாமக அதிமுக திமுகவோட நீங்க கூட்டணியில இருந்தாலும் அப்போல்லாம் நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறத வலியுறுத்தாம இந்த காலகட்டத்துல நியூ பிளேயர்ஸ்லாம் உள்ள வராங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிறது இரு, நான் ஒரே ஒரு ஆ ஆ ஆ ம் ம்
அவங்க வந்த நேரத்துல இப்போ அதை வலியுறுத்தி அதை ஒரு ட்ரேட்மார்க்கா மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு இருக்கா?
ம் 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 தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தவிர அவங்க ரெண்டு பேருமே ஆட்சியில் இருக்கட்டும், நாங்கள் மட்டும் தான் ஆட்சியில் இருப்போம். திமுக அதிமுக ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. திமுக அதிமுக தவிர இல்லை, திமுக அதிமுக மட்டும்தான் ஆளுங்கட்சியாக இருக்கணும், நம்மெல்லாம் அரசு அமைச்சரவையில் இருக்கக்கூடாதுன்னு பேசக்கூடிய ஒரே தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கூட்டணியில் எங்களுக்கு பங்கு கொடுத்தாலே ஆட்சின்னு பிடிவாதமாக கேட்காத ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் வரைக்கும் கூட்டணி ஆட்சி தாங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. பாமக இன்னைக்கு இல்லை, 2001 பாண்டிச்சேரி தேர்தலில் கூட நாங்கள் வந்து 2.5 ஆண்டுகள் எங்கள் ஆட்சின்னு சொல்லி தெளிவாக கேட்டு தான் நின்னோம். அந்த தேர்தலில் வெற்றி அடையிலேயே தவிர கூட்டணி ஆட்சி வேண்டும், முதல்வர் வரைக்கும் வேண்டும் சொல்லி தான் நாங்கள் தேர்தலில் நின்னோம். அதுபோல் மத்திய அரசில் நாங்கள் நின்று போட்டிட்டு ஜெயிச்ச சமயங்களுமே நாங்கள் மத்தியில் ஆட்சியில் அமைச்சரவையில் பங்கு எடுத்திருக்கோம், கேபினட் மினிஸ்டராகவே இருந்திருக்கோம். இப்போ தமிழ்நாட்டிலையும் ஒரு இடத்துல பாமக வரணும்.
இல்ல, அது ரொம்ப சாதாரணமா இயல்பா நடக்கிற ஒரு விஷயம். ஒன்றியத்துல ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற ரொம்ப இயல்பா நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுல ஒரு அப்படியான ஒரு சூழல் கிட்டத்தட்ட ஒரு 53 54க்கு அப்புறமா அப்படியான ஒரு சூழல் இல்லை. இப்போதான் அந்த வலியுறுத்தல்கள்லாம் இருக்கு.
ம்
இப்ப விஜய் வந்து சொல்றாரு ஆட்சி அதிகாரத்துல கூட்டணி கட்சிகளுக்கும் பங்கு கொடுப்போம் அப்படின்னு.
ம் ம்
அவர் சொன்னதுக்கு பின்னாடி குறிப்பா இன்னும் தெளிவா உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா, ஒரு வட மாநிலத்துல வட மாவட்டத்துல அவர் தன்னுடைய முதல் மாநாடை நடத்தி முடிச்சு அதே கோரிக்கையை சொன்ன சூழல்ல அவர் சொன்னதை மறுபடியும் அப்படியே பாமக ரிப்பீட் பண்றதுக்கான காரணம் என்ன? இப்ப விஜயோட சேர்ற ஒரு முனைப்பு இருக்கு அப்படின்னா?
இல்லை, செய்தியெல்லாம் நீங்கள் செய்தியாளராகவே இருக்கீங்க, செய்திகள்லாம் கவனிக்கிறாங்களே தெரில. திருமாவளவன் வந்து கூட்டணியில் கண்டிப்பாக அமைச்சரவையில் பங்கு கேட்கிறாருன்னு சொல்கிறீங்க. திருமாவளவன் எந்த இடத்துலையும் இப்படி சொல்லலை. சொல்லப்போனால் ஆதவ் அர்ஜுன் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கிற மாதிரியும் நாங்கள் அப்படி கேட்கல, கூட்டணிக்குள்ள குழப்பத்தை விளைவிக்காதீங்கன்னு சொல்லி தான் திருமாவளவன் பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் வந்து திருமாவளவன் அமைச்சரவையில் பங்குன்னு அடம் பிடிக்கிறாருன்னு சொல்கிறீங்க.
இல்ல
இது எங்கேருந்து அந்த கருத்து உங்களுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஒன்று.
அவங்களுடைய கட்சி கொள்கைன்னு சொல்றேன், கட்சி கொள்கைன்னு நான் குறிப்பிட்டேன்.
ரெண்டாவது, விஜய் அவர்கள் இல்லை, நீங்கள் நான் குறுக்கிடுறதுனா நீங்கள் பேசுங்க, அப்புறம் நான் பேசுகிறேன். என்னென்னா திமுக இல்லை, நான் நீங்க சரி உங்க கேள்விக்காக வரேன்.
இல்ல, நான் சொன்னதை நீங்க திரிச்சு சொல்ல வேணாங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு நினைவூட்டல்.
நான் திருமாவளவன் எந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருந்தால் தான் கூட்டணின்னு எப்ப சொன்னார்? சொல்லலை, இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லலை. ஆதவ் அர்ஜுன் பேசினாரு, கிளைமுறை காய்முறை பேசினாரு, ட்விட்டர் தளத்தில் போய் பதிவுகள் போட்டார், அதெல்லாம் வேற. திருமாவளவன் எந்த இடத்துலையும் பாமக சொல்ற மாதிரி தெளிவாக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு திருமாவளவன் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், கூட்டணியில் இது போன்ற கேள்விகளை எழுப்பி குழப்பத்தை உருவாக்காதீர்கள் அப்படின்னு தான் அவர் சொல்றாரே தவிர கூட்டணியில் அமைச்சரவையில் பங்கு வேணும்னு அவர் சொல்லவே இல்லை. நீங்களா சொல்றீங்க. ஒன்று. ரெண்டாவது, அதே போல விஜய் சொல்றாரு அப்படின்னா, விக்கிரவாண்டியில விஜய் சொன்னாருன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அப்போதே அன்புமணி அவர்கள் சொன்னது 26 தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதில் பாமகவும் பங்கு வகிக்கும் அப்படிங்கிறது மருத்துவர் அன்புமணி அவர்கள் 2024 சொன்னது.
இல்ல அவர் வந்து
அப்போ விஜய் கட்சி கூட அறிவிக்கல. இதெல்லாம் நீங்க அப்சர்வ் பண்றீங்க தானே?
அப்போவே அன்புமணி அவர்கள் சொன்னார், ஒரு தடவை இல்லை 100 தடவை சொன்னார். இதே பத்திரிகையாளர்கள் பேட்டியில் சொன்னார். நான் இதே டிபேட்டில் நீங்கள் இல்லை குணா இருந்தார் அன்னைக்கு, குணா அவர்கள் இருக்கும்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், 2026 கூட்டணி ஆட்சி அமையும், அதில் பாமக ஒரு அங்கமாக இருக்கும், அந்த வெற்றி கூட்டணியை 26 அமைப்பதை கருதி 24 நாங்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படிங்கிற நாங்கள் சொன்னோம். நீங்கள் விஜய் ஆரம்பிச்ச பிறகு அதை பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க, அது ஒரு தப்பான stance, it's factually incorrect. But இப்போ என்னோட கொஸ்டின் திரும்ப வந்தோம்னா, இது சரியா தவறா, இது தேவையா இல்லையாங்கிறத பற்றி நான் அதிகம் விவாதிக்கணும் அப்படின்னு நான் என்னோட தனிப்பட்ட விருப்பமாக நான் கேட்டுக்கிறேன். யார் பக்கம் நீங்கள் சாயிறீங்கிறது ஒரு பக்கம், எல்லா கட்சிகளுக்குமே அவங்கவுங்க 10 MLA, 15 MLA, 20 MLA, 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் வாக்குகளோட வரக்கூடிய கட்சிகள் அவரவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கான தகுதி இருக்கிறது. அதற்கு ஜனநாயக முறையில் அவர்களை அனுமதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த குரலை வலுப்படுத்தி பேசுறதா எல்லாருக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கட்சியின் மீது நம்பிக்கை, ஒரு விஷயத்தை சொல்லும் போது நம்பிக்கை வரணும். இவங்க வந்து இவங்களுடைய அரசியல் வரலாறு நீங்கள் 90கள்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மாறி மாறி தான் வந்திருப்பாங்க.
1 லட்சம் ஓட்டு வாங்குறோம், எப்படி
திமுகவோட கூட்டணி, அடுத்த இல்லை அதிமுகவோட கூட்டணி, திமுகவோட கூட்டணி, இந்த மாதிரி மாறி மாறி வரும்போது இவங்க சொல்கிற நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேரலை. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க வந்து வாரிசு அரசியல், இவங்க ஏற்கனவே பேசியிருப்பாங்க. கட்சி ஆரம்பித்த போதெல்லாம் நாங்கள் வந்து எங்களுடைய குடும்பத்தில் இருந்து யாராவது ஒருவர் வந்து கட்சிகளை வந்து பொறுப்பில் வந்தாங்க நான் நடு ரோட்டில் நான் செருப்பை வச்சு அடிங்க, செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொன்னார்.
இதெல்லாம் யாரு ஆதாரம்?
நான் அப்படி இந்த மாதிரி சொல்ல நான் முடிச்சிடறேன்.
இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? இணையம் வந்துருச்சு, மொபைல் வந்துருச்சு, வீடியோ ஆடியோ எல்லாம் பரவலாக இருக்கிற உலகம் வந்து என்னைக்கு இந்த கதையை எத்தனை எந்த இடத்துல விட்டுட்டு இருப்பீங்க?
அப்படி வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில் இவங்க சமூகத்தில் உள்ளவங்களே சொல்கிறாங்க.
இது இப்படி சொன்னீங்கன்னா நான் உங்களை ஒரே கேள்வி கேட்குறேன், இதுக்கு எங்க வீடியோ இருக்கா, ஆடியோ இருக்கா?
அப்படி இருக்கும்போது ஒரு நம்பிக்கை இல்லை இவங்க கட்சியில். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி சொல்கிறேன் இல்லைங்க.
50 வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்களுக்கெல்லாம், வெள்ளங்கார காலம் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் ஆடியோ வீடியோ போட்டோஸ் பத்திரிகை கட்டிங்ஸ்லாம் இருக்கு.
அதாவது நம்பிக்கை உங்க கட்சி எப்படி வரும் அப்படின்னாக்கா நீங்கள் என்னன்னாக்கா சொல்றது கேளுங்க, நான் முடிச்சிடுறேன்.
இவங்க சொல்ற இந்த அவதூறுகளுக்கெல்லாம் ஏது ஆதாரம் இருக்கு?
அப்புறம் நான் முடிச்சிடறேன், நீங்கள் பேசுங்க. இதெல்லாம் அவர் எல்லாமே பத்திரிகை எல்லாமே இதெல்லாம் ஆவணமாக இருக்குங்க.
ஒரு காலத்துல நீங்க சொன்ன அவதூறுகளை தான் கேட்டுட்டு போகணும்னு எங்களுக்கு இருந்தது.
உங்கள் தலைவர் உங்களுடைய நிறுவனர் பாமக நிறுவனர் ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எங்களுடைய வாரிசு யாராவது அரசியல் கொண்டு வந்தாக்கா நடு ரோட்ல செருப்பால வச்சு அடிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
படிக்காத பாமர மக்களை நாங்க இருக்கும்போது உங்களோட பொய்களை புரட்டுகளை கேட்கணும்னு எங்களுக்கு தலையில எழுதியிருந்தது. இன்னைக்கு அதை கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. உங்களுடைய பேச்சுகளுக்கு, உங்களோட பொருளிகளுக்கு, இந்த மாதிரி அவதூறுகளுக்கு என்ன ஆதாரம்?
ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து அவர் மகனை கொண்டாந்துட்டாரு அரசியலுக்கு.
இந்த அவதூறுக்கு என்ன ஆதாரம்?
அடுத்தது இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மருமகளை வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க.
அதை முதல்ல கேளுங்க. இவங்க இஷ்டத்துக்கு அவதூறு பேசுறது.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும்போது எப்படி நீங்க ஒரு
ரெண்டாவது இவர் சொல்றாரு ஜெயிக்கிற கட்சி ஜெயிக்கல, அதனால வந்து
அவர்
விஷயத்தை சொல்லும் போது
இவங்க வந்து நம்பிக்கை
முடிக்கட்டும், வரேன்.
மக்கள் உங்களை நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது.
இழந்துட்டாங்க, இது வந்து மாற்றம் ஏமாற்றம்ங்கிறாரு. நான் கேட்கிறேன், ஜெயிக்கிறதை தவிர ஆட்சி அமைக்கிறதை தவிர எல்லா கட்சிகளும் ஏமாற்றமா?
அப்போ வந்து இவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க அப்படிங்கும்போது
எல்லா கட்சிகளும் தோல்வியா?
இல்ல அவர் முடிக்கட்டும், நான் வரேன்,
நம்பிக்கை வரணும்.
தேர்தல் நிக்க தகுதி இல்லையா?
நான் வந்து
திரும்ப வரேன். அப்போ இல்ல
இல்ல இதெல்லாம் அவதூறு இல்ல.
பேசும்போது நீங்க பேசும்போது நான்
அப்ப பதில் சொல்லுங்க, நீங்க நோட்
அவதூறு பேசும்போது
குறுக்கிடல,
பண்ணிட்டு அப்புறம் பதில் சொல்லுங்க.
அவதூறே பேசக்கூடாதுங்க.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, நான் பேசும்போது நீங்க குறுக்கிடாதீங்க.
ஒரு தொலைக்காட்சியில பல கோடி மக்கள் பார்க்கக்கூடிய இடத்துல ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை பேசவே கூடாது.
நான் பேசி முடித்த பிறகு நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் பேசக்கூடாதுன்னு இல்லை.
எந்த அடிப்படையில் பேசுறாங்க? ஏது ஆதாரம்?
இதெல்லாம் பதிவு.
என்ன வீடியோ இருக்கா, ஆடியோ இருக்கா, பத்திரிகை செய்தி இருக்கா, கண்ணால் பார்த்த சாட்சிகள் இருக்காங்களா?
உங்களுடைய நிறுவனர் பாமக நிறுவனர் சொல்லியிருக்கிறாரு, அரசியல்ல அதுக்கும்
நீங்க இருக்கா வீடியோ
இல்ல
மேலே சொல்லியிருக்காரு. அந்த
கொடுங்க.
அவர் சுற்று முடிச்சுட்டு நீங்க
வார்த்தை சொல்லக்கூடாது.
இல்ல இதை கேளுங்க முதல்ல.
உங்ககிட்ட
சுற்று
அந்த மாதிரி
வரேன்.
முடிஞ்ச வரலாம் இல்லைங்க, இதெல்லாம்
இருந்தால் திமுகவோட கூட்டணி
நீங்க கேட்டுட்டீங்க, அவர்
அவதூறு. இது அவதூறு.
அதிமுக கூட்டணி இருந்தால்
பதில் சொல்வார்.
அவர் கருத்துக்கள் சொல்லலாம், எதிர்த்து பேசலாம், கருத்து சொல்லலாம், மறுத்து பேசலாம், தகவல் அடிப்படையில, உண்மைகள் தரவுகள் அடிப்படையில பேசலாம்.
தாயுடன் இருப்பதற்கு சமம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்து படிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் சொன்னது இதெல்லாம் வரலாறு. எங்க பாமக வந்து மக்கள் மத்தியில ஏன் நம்பிக்கை இழந்துச்சு?
இப்படி வந்து அவதூறு பேசுறதுங்கிறது யார் அனுமதிக்கிறது? எப்படி நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? இதுக்கு என்ன
இல்ல
நல்ல விஷயம் நீங்க
ஆதாரம்?
இல்ல பதில் நீங்க
சொல்றீங்க.
தமிழ்நாட்டுல
சொல்லுங்க,
இவர் வந்து மத்திய
இல்லைங்க,
அவர் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க
அமைச்சராக இருக்கும்போது நல்ல விஷயம்
யார் வேணா எதை வேணா பேச
சொல்லுங்க.
கொண்டாந்தாரு.
முடியாது, அப்படிலாம் பேச முடியாது.
ஏன் நம்பிக்கை இழந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க கொள்கை அடிப்படையில் கூட்டணி வைக்கிறது கிடையாது, வேற ஏதோ எடுத்து வச்சு கூட்டணி வைக்கிறது.
உண்மையை பேசிட்டோம், தகவல் அடிப்படையில் பேசிட்டோம், ரெக்கார்ட்ஸ் அடிப்படையில் பேசிட்டோம், ஃபேக்ட் அடிப்படையில் பேசிட்டோம். இவர் பேசுறது யார் ஆதாரம்?
அதனால்தான் இந்த
இவர்
இல்ல
நல்ல விஷயமாக
சாட்சியா?
ஓகே,
இவர் பார்த்தாரா
இருந்தாலும் கூட
அவர் இல்ல
கூட்டத்தை?
உங்களுடைய விஷயம் எடுபட மாட்டேங்குது.
இல்ல ராமதாஸ் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறப்போ சொல்லலையா,
அப்ப இவ்வளவு ஒரு கூட்டணி
இல்லைங்க, நடு ரோட்ல
நாங்க வந்து
ஆட்சி அப்படிங்கிறது
செருப்பால் அடிங்கன்னு இவர் சொன்னார்ல, இவருக்கு அவர் பேசினதை சொல்லுங்க முதல்ல.
என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து கட்சிக்குள்ள வருவாங்கன்னு சொல்லலையா,
நான்
பயன்படுத்தலாம் தவறான வார்த்தைங்க.
வரமாட்டாங்கன்னு சொல்லலையா?
அதை சொன்னாரு. நீங்க
ரெண்டாவது கேளுங்க. இப்ப ரெண்டாவது அவர் சொன்ன இன்னொரு பாயிண்ட்டுக்கு நான்
எந்த காலத்தையும் சொல்லலை.
நான் வரேன்.
மறுப்பு சொல்லிடுறேன், அதை கேளுங்க.
நான் பேசி முடிச்சிடுறேங்க.
இவர் சொல்றாரு, அந்த தேர்தலை பாமக நின்னுச்சு ஜெயிக்கல,
சூரியபிரகாஷ், மிஸ்டர் சூரியபிரகாஷ், நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல ஒருத்தர் இல்ல இல்ல நான் முடிங்க, அவர் முடிக்கட்டும்.
அதனால இல்லைங்க. அது வந்து அவதூறு வார்த்தைகள்ல,
இது அவருடைய
எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துறீங்க,
அதாவது வந்து
சுற்று. திரு சூரியபிரகாஷ் வெயிட் பண்ணுங்க,
மரியாதை. நீங்க தான் வந்து
ஜெயிக்கல அப்படிங்கிறது மட்டும்தாங்க
அவர்
அவங்க நிறுத்துங்க.
ஃபேக்ட்.
முடிக்கட்டும். முடிச்ச உடனே நீங்க பதில் சொல்லுங்க. திரு சூரியபிரகாஷ்,
மக்கள் நம்பிக்கையை வைக்கல
இந்த மாதிரி
இல்ல
அப்படிங்கறதெல்லாம் வந்து எந்த
பேசும்போது
அவர் சொல்றதே எனக்கு கேட்கல,
அடிப்படையில?
உண்மையை வந்து நீங்க கூட பேசுனாக்கா
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு
அப்போ
அந்த உண்மை பொய்யாயிடாதுங்க.
கேட்கல, வெயிட் பண்ணுங்க.
இல்லைங்க, இது இவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்து அடிச்சு விடுவாங்க.
மிஸ்டர் சூரியபிரகாஷ், நான் பேசிட்டு இருக்கும்போது ஒரு உண்மையை பேசும்போது கூட பேசுனாக்கா அது பொய்யாயிடாது.
இதெல்லாம் பப்ளிக்ல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குற இடத்துல ஏதோ சொல்லிட்டு போவாங்க. இதுக்கெல்லாம்
நீங்க நோட் பண்ணி
உங்க நிறுவனர்கிட்ட
யாரு சாட்சி?
வச்சுட்டு ஒரு மறுப்பு
சொல்ல
போய் கேளுங்க.
தெரிவிங்க.
போனா தமிழ்நாட்டுல என் வாரிசு ஆட்சிக்கு வராதுன்னு சொன்னது ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுதான்.
இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப பிரேக் விடும் போது உங்களுடைய நிறுவனர்கிட்ட கேளுங்க, இதே மாதிரி நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேளுங்க.
டிவி பேட்டியில சொன்னாரு, என் மகன் ஆட்சிக்கு அரசியலுக்கு வரமாட்டான்னு சொன்னாரு.
நான் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க பேசாதீங்க,
ராமதாஸ் அவர்கள் சொல்லல, அப்படிதானே?
உதயநிதி சொன்னாரு, நான்
எதுவுமே புரியாது மக்களுக்கு, எதுவுமே
அவர்
ஆட்சிக்கு வரமாட்டேன், நான் அதிகாரத்துக்கு வரமாட்டேன்,
புரியாது.
சொன்னது இணையதளங்கள்ல இருக்கு
இது
அரசியலுக்கு வரமாட்டேன்
சார்.
போல
உதயநிதி சொன்னாரு.
அவர் சொன்னது
தொடர்ந்து பேசுவதனால்
அவர்கள் நேரடியா டிவியில பல லட்சம் மக்கள் பார்க்கிற இடத்துல சொன்னதையே நீங்க யாரும் கேள்வி கேட்கறதில்ல.
எல்லா செய்தித்தாள்லையும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, நீங்க போய் வாசிங்க. நானு
ஒரு ஜனநாயகமான
இல்லை, இதுனா இது போல
சிவ இளங்கோ அவருடைய பார்வை கேட்டு வரேன்.
கட்சியில யாரு வேணா அடுத்து வரலாங்கும் போது
இல்ல நீங்க அவர்
இல்ல இது
அதுக்கு
கருத்தை நீங்க
போல
மட்டும் எப்படி நீங்க மறுப்பு
தடுக்காதீங்க, அவர்
பேசுவதனால்
சொல்றீங்க?
கருத்தை தடுக்காதீங்க, அவர் முழுமையா பதிவு செய்யட்டும்.
உண்மை பொய்யாயிடாதுங்க. இது போல குறுக்க குறுக்க பேசுறதுனால உண்மை பொய்யாயிடாது.
புரளி பேசக்கூடாதுங்க, பொது டிவியில உட்காந்து புரளி பேசக்கூடாது.
நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அவர் ஃபேக்டா சொல்லட்டும்.
நான் பேசுனதும் உங்களுக்கு நிறைய நேரம் கொடுப்பாங்க, அதில் நீங்க பேசுங்க.
என்ன தேதியில சொன்னாரு சொல்ல சொல்லுங்க. எந்த தேதியில எந்த கூட்டத்துல சொன்னாரு, எந்த இடத்தில் நடந்த எந்த கூட்டத்தில் எத்தனை மணிக்கு சொன்னாரு?
இது எல்லாம் வரலாறுங்க. அவர் சொல்லியிருக்காரு. பாப்பிரெட்டிப்பட்டி 2009-10 பெண்ணாகரம் இடைத்தேர்தல அவங்க சமூகத்தில் உள்ளவங்களே சொன்னாங்க. இதே பாப்பிரெட்டிப்பட்டியில் இந்த கூட்டத்தில் இந்த தெருவில் பேசினாருங்க, ராமதாஸ் பேசினாருங்க. இதே மாதிரி குடும்பத்திலிருந்து யாராவது நாங்கள் அரசியலுக்கு வந்தாக்கா செருப்பால் அடிப்போம் அப்படின்னு சொன்னாருங்க. இப்போ கொண்டாந்துருக்கிறாரு, அடுத்த மருமகளை கொண்டாந்துருக்காரு.
இவரா அடிச்சு விடுறாருங்க.
இது உண்மை.
இதெல்லாம் என்னங்க பப்ளிக்ல டிவியில பேசுறதா?
நீங்க நான் பேசி முடிச்சார். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்க எந்த நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போனாலும் மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள்.
இதெல்லாம் ஒரு ஆதாரங்கள்னு ஏதாவது ஒண்ணு வேணாம். வாய்க்கு வந்து எதை வேணா பேசுவாங்களா? செருப்பால் அடிப்பேன், விளக்கு மாத்தாடி அடிப்பேன், இதெல்லாம் என்னங்க டிவியில பேசுறதா? இதெல்லாம் ஒரு பப்ளிக் டிவி ஃபோரம்ல டிவிக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்கு, லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு டெக்கோரம் இருக்கு.
அது முதல்ல ஒண்ணு. அந்த விஷயம் நான் பேசி முடிக்கும் போது, நான் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பேசுறீங்க எப்படி?
இந்த வார்த்தை செருப்பால் அடிப்பேன், விளக்கு மாத்தால் அடிப்பேன், சாணியை கரைச்சி விட்டு அடிப்பேன், இதெல்லாம்
ஆமா, ஏன்
சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க,
கிராமத்துல
உங்க தலைவர்கிட்ட கேளுங்க, ஏன்
பாயிண்ட்டுக்கு வாங்க.
சண்டை நடக்கும் போது
சிவ இளங்கோ,
சொன்னீங்கன்ட்டு.
குழாயடி சண்டையில பேசுற வார்த்தைகள் இதெல்லாம்.
இல்ல இல்ல, கொலாயிடு சொன்ன உங்க தலைவர் பேசியிருக்காருங்க, உங்க
ஆதாரங்கள் இல்லாம வார்த்தையை அள்ளி
சிவ இளங்கோ
நிறுவனர் பேசியிருக்காரு.
விடக்கூடாது.
நீங்க பாயிண்ட்டுக்கு வாங்க. சூரியபிரகாஷ், நீங்க நேரத்தை கடத்தாதீங்க, அவர் முழுமையா பதிவு செய்யட்டும்.
நேரத்தை கடத்தல. அவர் என்னங்க எப்படி பேசியிருக்காரு? யார்
கடத்துறதுல இந்த மாதிரி
சார், உங்க
சொன்னா செருப்பால் அடிப்பான்னு யார் சொன்னாங்க?
பேசிட்டு இருக்கும்போது
சுற்றுல நீங்க பதில் சொல்லிட்டீங்க, அடுத்ததா நோட் பண்ணிட்டு பதில் சொல்லுங்க சார்.
இல்ல மறுப்பு சொல்லுங்க, நீங்க மறுப்பு சொல்லுங்க. நீங்க மறுப்பு சொன்னீங்கன்னா நான் தலையிட மாட்டேன்.
நான் மறுப்பு சொல்ல முடியாது சார். அவர் வந்து சொல்லலையா?
ஏன் செருப்பு? நீங்க ஆங்கர் தானேங்க, நீங்க பத்திரிகையாளர்.
அவர் வந்து என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க கட்சிக்குள்ள வர மாட்டாங்க அப்படின்னு
அப்படி ஒரு வார்த்தையை அவர் சொல்லலைன்னு அப்படி
திரும்ப திரும்ப
ராமதாஸ் சொல்லலையா?
இல்லைங்க, நீங்க தப்பா
சொன்னாரு
நீங்க நினைக்கிறத
எடுத்துக்காதீங்க.
இல்லையா?
நாங்க பேச முடியாதுங்க மிஸ்டர்
செருப்பால
அதுக்கே நீங்க மறுப்பு
சூரியபிரகாஷ்.
அடிப்பேன்ற வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை.
தெரிவிக்கிறீங்க, அதுக்கு தான் அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
செருப்பால அடிங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லவே இல்லை.
நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க வந்து இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசுனாக்கா இந்த உண்மை பொய்யாயிடாது.
இவரா எடுத்து விட்டுட்டு இருக்காரு. ரொம்ப கொச்சையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நீங்க ஆட்சேபம் தெரிவிக்கணும்னு
பார்த்துக்கிட்டு
ஓகே
நான் சொல்றேன்.
இருக்கிறாங்க, தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே சிவ இளங்கோ,
நீ இந்த மாதிரி போய் உங்க கட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்காதீங்க, புரியுதுங்களா? நான் பேசி முடிச்சிடுறேன். அப்ப எவ்வளவு நேரமா நீங்க கேட்டுங்க. இதெல்லாம் நடந்த வரலாறு. செருப்பால் அடிக்கணும்னு சொன்னது வரந்தாரு. நான் திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், அது போல வைத்தால் தாயுடன் உறவு கொள்வதற்கு சமம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு உங்க தலைவர்.
இதுக்கெல்லாம் இதுதாங்க நான் சொல்றேன். இதெல்லாம் எங்கங்க சொன்னாங்க?
இது எல்லாம் வந்து இது
பார் உள்ள வரைக்கும்
டிவி எல்லா ரெக்கார்டு எடுக்கிறீங்களா, வீடியோ எடுக்கிறீங்களா?
குழாயடி சண்டையெல்லாம் கிடையாது. இது உங்க நிறுவன தலைவர் பேசியிருக்காரு.
பைந்தமிழ் உள்ள வரைக்கும் திமுக
அப்ப மக்கள்
அது இருங்க, அவர் என்ன சொன்னாரு?
அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லலையா?
இல்ல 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 இல்ல, திமுக அதிமுக கூட்டணி வச்சார் என்னன்னு அவர் என்ன சொன்னார் இப்ப கவனிச்சிங்களா நீங்க?
மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்க நல்ல விஷயம் சொன்னாலும் அது எடுபடணும் அப்படின்னாக்கா நீங்க நம்பிக்கையா செயல்படணுங்க.
இல்ல நான் உங்களை கேட்கிறேன், உங்க நேரடியாவே கேட்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இன்டர்வியூ பண்றேன்னு நினைச்சுக்கங்க, குறுக்கிடுறேன்னு நினைச்சுக்கங்க.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னாக்கா நம்பிக்கை வரணும்.
அவர் சொன்ன வார்த்தை என்ன?
அப்ப உங்கள் மீது அந்த நம்பிக்கை வருமா?
திமுக அதிமுக கூட்டணி வைத்தால் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தை என்ன?
இப்ப வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது நியாயமான வார்த்தையா?
நீங்க எல்லாம் 10 வருஷம் 15 வருஷம் ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் சொல்றீங்க.
ஜனநாயக ரீதியா அதெல்லாம் கொச்சையான வார்த்தை இல்லை.
இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
அவர் என்ன வார்த்தை சொன்னாரு? பார் உள்ளவரை பார் உள்ளவரை அவர் சொன்னாரு.
இந்த அனுபவத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வரக்கூடியது நாங்கள்
நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
சார் நீங்க
வந்து
ஏங்க இது
குறுக்க
கூட்டணி ஆட்சி தான்
ஒரு
பேசுறீங்க, அவர்
அமைப்போம்.
இல்லைங்க, ஒரு கட்சியை இல்லைங்க, ஒரு கட்சியை அது சொல்லாத ஒரு வார்த்தையை 10 பேர் உட்காந்துட்டு பேசுவீங்க, கோடி மக்கள் பார்க்கற
பேசுறதும் சரியா கேட்க மாட்டேங்குது.
சொல்லாத வார்த்தை இல்லைங்க.
இடத்துல பேசுவீங்க. நான் வாயை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணும் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இதுல உட்காந்துருக்காங்க வழக்கறிஞர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க நீங்க.
அவர் சொன்னாரு, அவர் என்ன சொல்றாரு? திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சா அதுக்கு ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தையை யார் எப்ப சொன்னாங்க?
ஆமா, அவதான் உங்க.
இவர் பார்த்தாரா?
ஆமா, பத்திரிகை.
அதுக்கு ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் இருக்கா?
ஆமா இருக்குங்க, இருக்கு, தர்றேன், இருக்கு, தர்றேன்.
என்ன சொன்னாரு சொல்லுங்க. இவர் சொன்ன நீங்க வார்த்தையை கேட்டீங்களா? அந்த வார்த்தையை திமுக அதிமுக கூட்டணி வைத்தால் ரொம்ப கொச்சையான ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை சொல்லி அப்படி அர்த்தம்னு அவர் சொன்னதா சொல்றாரு.
நீங்க அப்படி பேசல அப்படின்னா என் மேல வழக்கு போடுங்கன்னு தானே சொல்றேன். நீங்க அப்படி பேசல அப்படின்னாக்கா நீங்க என் மேல வழக்கு போடலாம்.
இதுக்கு யார் சாட்சி?
பேசல அப்படின்னாக்கா நான் பொறுப்புங்க, நான் பொறுப்பு,
தமிழ்நாட்டில் இத்தனை டிவி சேனல் இருக்கு, இவ்வளவு சோசியல் மீடியா இருக்கு, இவ்வளவு மொபைல் இருக்கு. ஒரு வீடியோ எடுத்து போட்டு நீங்க வைரல் ஆக்கியிருக்க மாட்டாங்க.
நான் பொறுப்புங்க, நான் பொறுப்புங்கிறானே.
இவர் சொல்ற வார்த்தைக்கு யார் சாட்சி? வேலிக்கு ஓனா சாட்சி மாதிரி இவருக்கு இவரே சாட்சியா?
இந்த நிறுவனம் பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பு, நான் பொறுப்பு.
பாருங்க, இந்த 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 விஷயத்தெல்லாம் நீங்க அனுமதிக்காதீங்க.
சரி சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க.
சொன்னதை சொன்னாக்க அனுமதிக்கான்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
இல்லைங்க, கேட்டு இவங்க எல்லாருக்கும் என்ன தெரியுமாங்க பிரச்சனை? பாமக துணிச்சலாக கூட்டணியில் ஆட்சின்னு சொன்னவனே திமுக அதிமுகவை விட அவர்களோட சில்லறைக்கு சுற்றக்கூடிய இது போன்ற நடுநிலை போல காட்டிக்கூடிய ஆட்களுக்கு தான் இன்னும் பதட்டம் அதிகமாகி
சில்லறை நீங்க வார்த்தைகள் நல்லா நீங்க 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 அது மாதிரி
இல்ல இல்ல, இவ்வளோ
ஐயோ ஆட்சிக்கு எப்படி பங்கு
சில்லறைங்கிறீங்க.
பர்சனலா வேணாம் வேணாம்.
நீங்கள் சில்லறைக்காக தான் திமுக அதிமுக போனீங்க நான் சொல்றேன்.
கொடுக்கறது இவங்களா கடந்து பாயிறாங்க, இவங்களா தான் கடந்து கத்துறாங்க. இவங்க பேசப்பட வேண்டிய விஷயம் என்ன?
ஏன் மாறி மாறி எதுக்கு வந்தீங்க? என்ன கொள்கை கூட்டணியா?
தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய மக்களிடம் நான் நேரடியாக ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சில்லறைக்காக தான் நீங்க திமுக போறீங்க, சில்லறைக்காக தான் அதிமுக போறீங்க.
தமிழ்நாட்டு மக்களே, பார்க்கிற மக்கள் எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன்.
நான் கூட்டணிங்கிறதுல பாமக சொல்றதை நான் ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு தான் பேசுறேன்.
இங்க பேச வேண்டிய விஷயம் என்ன? கூட்டணி ஆட்சி என்பது சரியா?
ஏன் இந்த நீங்க ஒரு நல்ல கோரிக்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்கனாக்கா நீங்க நம்பிக்கையை மக்களிடமிருந்து
அமைச்சரவையில் பிற கட்சிகளும் இறங்கலாமா வேண்டாமா? திமுக அதிமுக மட்டும்தான் அமைச்சரவையில் சொல்லி எழுதி கொடுக்கப்பட்டிருக்காங்கிறத பேசணுமே தவிர,
ஓகே ஓகே சூரியபிரகாஷ், அவர் வந்து அவரோட பாயிண்ட்டை முடிக்கட்டும்.
இல்லைங்க இவர் செருப்பால் அடிச்சாங்கன்னு சொல்றாங்க,
முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க நோட் பண்ணி
இல்லை, நீங்க அவரே பேச சொல்லுங்க.
கூட்டணி வச்சா என்னென்னமோ அர்த்தம் சொல்றாங்க.
வச்சுட்டு பதில் சொல்லுங்க.
இதை நீங்க மறுக்கணுங்க.
அவர் சொல்றது முழுமையாக போய் யாருக்குமே சென்று சேராது, நீங்க சொல்றதும் கேட்காது.
இல்ல இதை வந்து நான் எதுக்கு நான் ஏன் கோவப்படுறேன்னா,
நீங்க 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 காத்திருங்க, அவர் முடிக்கட்டும். அவர் பாயிண்ட் முடிச்சோன்னா வரேன் உங்களுக்கு.
நான் ஏன் கோவப்படுறேன்னா, குணா அவர்கள் நெறியாளராக இருக்கும்போது இது மாதிரி அவதூறு வரும்போது டக்குன்னு இன்டர்வியூ பண்ணி ஸ்டாப் பண்ணிடுவாரு.
இல்லை, நீங்க அவரே பேச சொல்லுங்க, அவரே பேசிட்டோம், அவரே பேசிட்டுங்க, நீங்க அவரே பேசிட்டோம்.
நான் தலையிட வேண்டிய தேவை எனக்கு இருக்காது.
அவர் அவரோட பாயிண்ட் சொல்றாரு சார், அவர் முடிக்கட்டும்.
இல்ல இல்ல அவதூறு கட் பண்ணுங்கிற ஃபேக்டா சொல்லட்டும், ஆதாரங்கள் உள்ள
முடிச்சதுக்கு அப்புறம் நான் வரேன்னு நான் சொல்றேன்.
அது நீங்க என்ன பேசணுங்கிறத
விஷயங்களை சொல்லுங்க. வீடியோ ஆதாரம் இருக்கா, ஆடியோ ஆதாரம் இருக்கா, பேப்பர் ஆதாரம் இருக்கா, நியூஸ் பேப்பர் கட்டிங்
இல்ல, நீங்க
நான் என்ன பேசணும்,
இருக்கா?
அடிப்படையில எதையும் மறுக்கிறீங்க.
நீங்க எனக்கு கிளாஸ் எடுக்காதீங்க.
அவர் என்னுடைய வாரிசுகள் என் கட்சிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னதுயா?
இல்ல இல்ல செருப்புன்ற வார்த்தையை சொன்னார்ல, அந்த வார்த்தையை
இல்ல பார் உள்ள
ஆமா,
முதல்ல மறுக்கிறேன்.
வரைக்கும் வந்து பைந்தமிழ் உள்ள
நீ கேளுங்க,
செருப்பு
வரைக்கும் நாங்க வந்து
பாப்பிரெட்டி படியில
அவர் பைந்தமிழ் இருந்த வரைக்கும் அவர்
கழகங்களோட
உங்க நிறுவன
சொல்லலைங்க.
கூட்டணி
தலைவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க.
ஏங்க நீங்க
இல்லைன்னு சொன்னதா?
நீங்க
எதை மறுக்கிறீங்க?
கவனிக்கிறீங்களா இல்லையா எனக்கு புரியல. இல்ல அவர் பேச நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையா?
நீங்க அவ்வளோ குறுக்கா
திமுக அதிமுக உடைய கூட்டணி வைத்தால்
பேசினா அவர் வேற ஸ்டூடியோல இருக்காரு. அவர் பேசுறது எனக்கு தெளிவா கேட்கிறத விட நீங்க பேசுறதா எனக்கு கேட்குது.
நீங்க இன்டர் பண்ணுங்க.
அவர் என்ன சொல்ல வராருன்னே நமக்கும் புரியாது, ஆடியன்ஸ்க்கு புரியாது.
நீங்க இன்டர் பண்ணுங்க. நீங்க நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், என்னை செருப்பால் அடிங்க என்று மருத்துவர் ஐயா எங்கேயாவது சொன்னாரா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. சூரியபிரகாஷ்,
நீங்க ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
கொண்டான்னு சொல்லி தானே சொல்றேன். அப்படி சொல்லலைன்னா என் மேல வழக்கு போடுங்கன்னு சொல்றேன்.
இதுக்கு ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
அதுக்கு மேல என்ன ஒண்ணு உங்களுக்கு?
திமுக நான் உங்களை கேட்கிறேன், நான் அவரை கேட்கல. சிவ இளங்கோ அவர்களை நான் கேட்கவில்லை, ஆங்கர் நான் உங்களை கேட்கிறேன்.
என்னோட நேரம் அது. என்னோட நேரத்தில் நீங்க பேசுறீங்க குறுக்கிட்டு, உங்க நேரத்தில் இதே மாதிரி நான் குறுக்கிட்டு பேசல.
மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை செருப்பால் அடிங்கன்னு சொன்னாரா? அதுக்கு நீங்க சாட்சியா? ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, தெரியாதுன்னு சொல்லுங்க. நம்ம இதோட நிறுத்திக்கிறேன். நான் தலையிடல.
சிவ இளங்கோ
நான் சிவ இளங்கோவை கேட்காதீங்க, அவர் தான் சொல்றாரு கண்ணால பார்த்த மாதிரி.
சார், நீங்க கேள்வி கேட்காதீங்க சார். அவர் அவரோட பாயிண்ட்டை முடிச்சுட்டு வரட்டும் சார்.
நான் உங்களை கேட்கிறேன், இது நடந்த ஃபேக்ட்டுக்கு யார் ஆதாரம்?
முடிக்கட்டும் சார். முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட வரேன், நீங்க காத்துருங்க.
இல்லைங்க, இதெல்லாம் ரொம்ப தவறு. இதெல்லாம்
இவங்க பாமக இது சொன்னதுங்க, இது சொன்னதை நான் சொல்கிறேன். அதில் வந்து ஏதாவது நீங்கள் சொல்லலை அப்படின்னு மறுத்தீங்க அப்படின்னாக்கா என் மேலே வழக்கு போடலாம், சட்ட ரீதியாக நான் எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டேன்.
யார் நானும் பேசலாம். அவர் குடும்பத்தை பத்திலாம் தப்பு தப்பா பேசிட்டு வழக்கு போட்டு
சார்,
தப்பு தப்பாக பேசலைங்க.
நானும் சவால் விட்டுமா?
அவர்
இப்போ இந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிறத இரண்டு
நான் கேட்குறேங்க, இது என்னங்க பதில்? ஆதாரம் இருக்குங்கிறத
இல்லை, அதிக நான் தான்
கட்சிகளுமே மறுத்த
சொல்லாம.
சொல்கிறேன், இதை வந்து.
சூழல்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.